ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், திக்கற்றவர்கள் என்றால் யார்? யோவான் 14:18 வாசிக்கிறோம். தன் சீஷர்களை பார்த்து இயேசு இப்படியாய் சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடுவது இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். தகப்பன் இல்லாத ஒரு குழந்தைக்கு திக்கற்றவர்கள் என்று சொல்லுவார்கள். தகப்பனும் தாயும் இல்லாதவர்கள் யார்? அவர்கள் திக்கற்றவர்கள். அவர்களுடைய ஜெபத்திற்கு, அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு தேவன் அலட்சியம் பண்ணவே மாட்டார். இன்னைக்கு அநேக இடங்களிலே ஏழைகள் போய் நீதிக்காக, நியாயத்திற்காக, நியாயஸ்தலமா இருக்கட்டும், இல்ல தேவனுடைய ஆலயத்திலாய் இருக்கட்டும், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவர்களின் நடுவிலாய் இருக்கட்டும், தங்கள் நியாயங்களை போய் பேசும் பொழுது அவர்களுக்கு பின்பலம் அல்லது பேக்ரவுண்ட் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்து அதற்கு தகுந்த நீதியை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏழைகள், திக்கற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், எந்த உதவியும் இல்லாதவர்களை பார்க்கிற பொழுது இந்த சமூகம் இன்னைக்கு நீதிபீடங்கள் அலட்சியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அநேகர் சொல்லுவார்கள், எங்களுக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனை நிமித்தம் எத்தனை நாட்கள் கோர்ட்டுக்கு அலைகிறோம், எத்தனை காலங்கள் ஸ்டேஷனுக்கு நாங்கள் போய் வருகிறோம், எத்தனை காலங்கள் நீதியை தேடி நியாயத்தை தேடி நாங்கள் அலைந்தோம். எங்களுடைய நீதி, எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய விண்ணப்பங்கள் அலட்சியம் பண்ணப்படுகிறது. சில வேளைகளை நான் கவனித்திருக்கிறேன், ஊழியர்களின் இருக்கட்டும், அவர்களுடைய நீதி அல்ல விசுவாசிகளா இருக்கட்டும், அவர்களுடைய நீதியை போய் சொல்லி எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கிற அநேக நீதியின் இடங்களிலே நீதி கிடைப்பது, நீதிக்கு பதிலாய் அலட்சியம் பண்ணிவார். அவன் என்ன, அவன் பேசி அவன் காரியத்தை கேட்க அவன் என்ன பெரிய ஆளா என்று மற்றவர்கள் அலட்சியமாய் பார்த்து அலட்சியமாய் பேசி அலட்சியமாய் இருப்பார்கள். சில ஏழைகள் போய் தங்களிலும் மேன்மையானவர்களிடத்துல, அது குடும்பமாகலாம், அது நீதிமன்றங்களாய் இருக்கலாம், அல்ல உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற மனிதர்களிடத்தில் போய் பேசினால் இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அவர்கள் போன்ல பேசிட்டு அல்ல வேறொருவரோடு பேசிக்கொண்டு தங்களை அவசரமாய் இருப்பவர்களை போல காண்பிப்பார்கள். அதனுடைய காரியம் என்ன? அவர்கள் அந்த ஏழைகள் இந்த பெரிய மனிதனின் நிமித்தம் அலட்சியம் பண்ணப்படுகிறது. நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அப்படி அல்ல. ஒரு ஏழையோ அவன் சமுதாயத்தில் எந்த அந்தஸ்தும் இல்லாதவன், படியாதவன், மிகவும் பட்டிக்காடான பாமரன் என்று தேவன் ஒதுக்கிறவர் அல்ல. அவர் திக்கற்றவனுடைய விண்ணப்பத்துக்கு பதில் தருகிறவர், அலட்சியம் பண்ணுகிறவர் அல்ல.